சிந்தாபாத், CITU சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத். நவம்பர் புரட்சி வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். நவம்பர் புரட்சி வெல்லட்டும். முதலாளித்துவம் ஒழியட்டும், ஏகாதிபத்தியம் தகரட்டும், சோசலிசம் வளரட்டும். இன்குலாப் சிந்தாபாத், தொழிலாளர் வர்க்கம் சிந்தாபாத்.
நவம்பர் புரட்சி தினம் உலகத்தை உலுக்கிய, உலக முதலாளித்துவத்தை குலுக்கிய, நமது நாட்கள் எண்ணப்படுகிறது என்று முதலாளித்துவத்தை எண்ண வைத்த மாபெரும் புரட்சி. வெற்றி பெற்ற புரட்சியிலே அது முதல் புரட்சி. பாரிஸ் கம்யூன் என்கிற புரட்சி தான் தொழிலாளி வர்க்கத்தின் முதல் புரட்சி. ரஷ்ய புரட்சி உலகத்தில் அன்றைக்கு மிக பெரும்பாலான நாடுகள் அடிமை நாடுகளாக இருந்தன, காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்தன, நம்முடைய நாடு உட்பட. எல்லா அடிமை நாடுகளுக்கும் நம்பிக்கை ஊட்டுகிற, அடிமை நாடுகளிலே இருக்கிற விடுதலை விரும்பிகளை எழுச்சி ஊட்டச் செய்கிற பெரும் செயலை அந்த புரட்சி உருவாக்கியது. உலகம் முழுவதும் இருக்கிற தொழிலாளர்கள் நமக்கு மாற்று இருக்கிறது, மாற்றிக்கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை அந்த புரட்சி உலகத்திற்கு அளித்தது. அந்த புரட்சியின் மூலமாக அதுவரை சமூகம் பல மாற்றங்களை சந்தித்த போதும் மனிதனை மனிதன் சுரண்டுகிற கொடுமையை அந்த புரட்சிகள் ஒழித்ததில்லை, அந்த போராட்டங்கள் ஒழித்ததில்லை. சுரண்டுபவன் மாறினானே தவிர, சுரண்டும் வர்க்கம் மாறியதே தவிர அடிப்படை மாறவில்லை. சுரண்டப்படுவோர் சுரண்டப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள். மனிதகுல வரலாற்றில் மனிதனை மனிதன் சுரண்டுவது கூடாது என்று முடிவு கட்டிய முதல் புரட்சி ரஷ்ய புரட்சி. அதுதான் மனித குலத்திற்கு அவசியமான மிக முக்கியமான தேவையான மாற்றம். அந்த மாற்றத்தை அது உண்டாக்கியது. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த புரட்சிகள் நடந்தன. இன்றைக்கு எல்லா நாடுகளிலும், ஏன் நியூயார்க்கிலே கூட சோசலிசம் கம்யூனிசம் என்று பேசுகிறவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்கிற நிலைமை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அது போன்ற வெற்றிகளும் மற்றதும் நடைபெறும். உலகத்தில் எல்லா நாடுகளிலும் ஓய்வூதியம் போன்ற, இலவச கல்வி போன்ற, இலவச சுகாதாரம் போன்ற, முதியவர்களுக்கு பாதுகாப்பு என்பது போன்ற பல நலத்திட்டங்கள் மேற்கத்திய நாடுகளிலே, முதலாளித்துவ நாடுகளிலே சோவியத் யூனியன் உருவாகி அவர்கள் இதையெல்லாம் கொண்டு வந்த பிறகுதான் கொண்டு வந்தார்கள். சோவியத் யூனியன் மூலமாக மக்கள் இதனால் கவரப்பட்டு விடுவார்கள் என்றுதான் இதை அவர்கள் காப்பி அடித்தார்கள். உலக வரலாற்றில் முதல் முதலில் பிறந்த குழந்தையிலிருந்து கல்லறைக்கு செல்லுகின்றவர் வரை அனைத்து மக்களுக்கும் அரசே பொறுப்பு என்று அரசியல் சட்டத்தில் எழுதி வைத்த முதல் அரசியல் சட்டம் அதுதான். எந்த அரசியல் சட்டமும் அப்படி எழுதவில்லை. வேலை அடிப்படை உரிமை நமக்கு எங்கே இருக்கிறதா? எங்கும் கிடையாது, எந்த சட்டத்திலும் கிடையாது. அதை எழுதி வைத்தது அந்த சட்டம் தான். உலகத்தில் மிக சின்ன அரசியல் சட்டமும் அதுதான். ரொம்ப குறைவான சின்ன அரசியல் சட்டம். அது மிகப்பெரிய மாறுதலை கொண்டு வந்தது. அதற்கு காரணம் தொழிலாளி வர்க்கம் தன்னுடைய கையில் அரசியல் அதிகாரத்தை, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. இதற்கு எல்லா நாடுகளிலும் நாம் செய்ய வேண்டியது, நாம் நம்முடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு நாம் போராடுகிறோம். அதனுடைய இறுதி என்பது, இறுதி இலக்கு என்பது அரசியல் அதிகாரம் தொழிலாளி வர்க்கத்தின் கைக்கு வர வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அதை நோக்கி நாம் படை திரட்ட வேண்டும். நிச்சயமாக இந்தியாவை மட்டுமல்ல, எல்லா உலக நாடுகளிலும் இந்த மாற்றம் நடந்தே தீரும். இன்றா நாளையா என்பதுதான் நம்முடைய வேலையும் நம்முடைய வேகத்தையும் பொறுத்து நாம் மகத்தான புரட்சிகளை உலகத்தில் எல்லா நாடுகளிலும் தொழிலாளி வர்க்கம் உண்டாக்க முடியும், இந்தியாவிலும் உண்டாக்க முடியும். அந்த கடமையை நிறைவேற்றுவோம் என்று இந்த நவம்பர் 7 புரட்சி தினத்தில் நாம் சபதமேற்போம். இந்தியாவில் சோசலிசத்தை படைப்போம். சோசலிசமே மாற்று, மற்றதெல்லாம் ஏமாற்று என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவோம், மக்களை அணிதிரட்டுவோம் என்று உங்களுக்கு தெரிவித்து என்னுடைய புரட்சி தின வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.